மருமோள
தே, எனக்கு நைட்டி எடுக்கணும், வாங்க தே போயிட்டு வருவோம்.
நான் வரல மருமோள, நீ மட்டும் போயிட்டு வாயேன்.
தே, வீட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்ண போறியா? வாங்க போயிட்டு வருவோம்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. சப்பா, என்ன வெயில பத்திய மருமோள, நம்ம ஊர்ல இப்படி அடிக்கினா மத்த ஊர்களெல்லாம் கேட்க வேணும்.
இருங்க தே, இப்ப வாரேன்.
ஏடி, இவ்வளவு நேரம் எங்கடி போயிட்டாரே?
அது இருக்கட்டும், மாமியார் மருமகள் எங்க போயிட்டாரியா?
பாவம், அவளுக்கு நைட்டியே இல்ல, அத ரெண்டு நைட்டி எடுத்து வரும் வாங்கதே அப்படின்னு கூப்பிட்டா, அதான் கூட போனேன்.
நானும் இந்த வீட்ல தான் இருக்கேன். எனக்கு ஒரு துணிமணி உண்டா, ஒரு நைட்டி உண்டா? ஒண்ணும் கிடையாது.
ஏ, உன் மாப்பிள்ளை எடுத்துக்கலு, உனக்கு கட்டி கொடுத்தாச்சுல.
ஆ, உன்ன அந்த வார்த்தையை தான் சொல்லுதாமா.
ஏத்தே, நம்ம நாத்தியா மூஞ்ச ஒரு மாதிரி திருப்பிட்டு இருக்கா.
அவ கிடக்க மருமோள, அவளுக்கு இதே சுவாலிதான்.
அது இந்தா.
உங்க நைட்டியை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்?
தே, நீங்க பிரிச்சு பாருங்க தே. என்னத்தே அப்படி பாக்குறிய? இந்த சேலை பிடிச்சிருக்குன்னு கடையில சொன்னீங்களா தே, அதான் வாங்கிட்டேன்.
ஆசைதான் பட்டேன், உடனே எடுத்து கொடுத்துட்டியே. இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நாத்து, நைட்டி பிடிச்சிருக்கா?
எனக்கு ஒண்ணு பிடிக்கல.
அப்படியா? அப்ப நானே வச்சுக்கிட்டேன், உனக்குன்னு தான் எடுத்துட்டு வந்தேன்.
அண்ணி, சும்மா சொன்னேன். எனக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி, ரொம்ப thanks அண்ணி.
அத்தியாட்டி, உங்க அண்ணி சொல்லாமலே நம்ம ரெண்டு பேருக்கு துணி எடுத்து வந்திருக்கா. அப்ப நீ எப்படி நடந்துக்கிடணும்?
சாரிம்மா, இனி நான் அண்ணியை தப்பாவே நினைக்க மாட்டேம்மா. சாரி அண்ணி.